தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய Erithanal வலையொலியில் இன்றைய செய்தி என்னவென்றால், எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்முடைய தம்பி நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொடியை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். இது தொடர்பாக நிறைய காணொலிகளில் நிறைய பேர் பேசிட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாடு தன்னுரிமை கட்சி தலைவர் அண்ணாச்சி பழ கருப்பையா, அரசியல் கருத்தாளர் ரவீந்திரன் துரைசாமி, பிறகு நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர்களில் ஒருவரான தம்பி சாட்டை துரைமுருகன். ரவீந்திரன் துரைசாமி ஒரு பொதுத்தளத்தில் இருந்து பேசுகிறார். அண்ணாச்சி பழக்கருப்பையா ஒரு மூத்த அரசியல் தலைவர். அவருடைய அமைப்பு நம்மை போலவே ஒரு வலிமையான அமைப்பல்ல, அவர் பேசுகிறார். ஆனால் தம்பி சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளரா அல்ல தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளரா என்று பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படியே அடிபரண்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலே நின்று பேசியது வியப்புக்குரியது ஒன்றுமில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றது அல்ல. குறிப்பாக தம்பி விஜய் அவர்கள் கட்சி தொடங்கும் போதே நான் சொன்னேன், இந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத கட்சி. எதற்கு கட்சி? அவர் எதிர்பார்க்கிற தூய அரசியல், நேர்மை அரசியல், தொண்டு அரசியல், தமிழக மக்கள் நலன் சார்ந்த அரசியல் என்றால் அதற்கு தான் நாம் தமிழர் கட்சி இருக்கிறதே. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் மூச்சுக்கு முன்னூறு தரம் என் தம்பி, என் தம்பி, என் தம்பி என்கிறார். ஆனால் நான் எப்படி தம்பி தம்பி என்று சொல்கிறேனோ அதே போல் அவரும் என்னை அழைக்கும் போது எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் என்று தான் அழைப்பார். அது எங்களுக்குள்ள உறவு. ஆனால் இவர் என் தம்பி தம்பி என்று சொல்கிறார். ஆனால் ஒரு முறை கூட நடிகர் விஜய் செந்தமிழர் சீமான் என் உடன் பிறந்த அண்ணன் என்று எந்த இடத்திலையும் சொல்லல. அதே போல் அவர் கட்சி தொடங்கும் போதே முதற் கோணல் முற்றிலும் கோணல்னு சொன்ன முதல் தமிழன்னு நான் தான். மற்றவங்க கவனிக்க முடியாது. தமிழக வெற்றி கழகமா வெற்றி கழகமா என்று வினாவை எழுப்பினோம். பிறகு தமிழ் அறிஞர்கள் பேராசிரியர்கள் ஆமாம் வியனரசு சொல்வது சரிதான், வெற்றிக்கு பக்கத்தில் இக்கு பொண்ணு ஒற்றுப்பிழை இருக்கிறது என்று எடுத்து சொன்னார்கள். பின்னர் அதை மாற்றிக்கொண்டார்கள். அதே போல்தான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், மாற்று அரசியல் என்றால் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக, அகில இந்திய கட்சிகளுக்கு மாற்றாக தமிழ் தேசிய எழுச்சியுடன் மாற்று அரசியல் என்றால் அதற்கு நாம் தமிழர் கட்சி ஒன்றுதான், இன்னொரு கட்சி தேவையில்லை. சரி, ஒருவேளை இவர் ஐம்பது அகவைக்கு பிறகு மேலும் இரண்டொரு திரைப்படங்கள் நடித்துவிட்டு பொது வாழ்க்கைக்கு வருகிறோம் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியிலே சேரலாம்.
நாம் தமிழர் கட்சியில சேர்ந்து ஒரு பத்தாண்டு காலம் உழைத்து அந்த கட்சி எடுக்கக்கூடிய போராட்டங்களில் முன்னிலை வகித்து மேடை பேச்சாளர் அறிமுகமாகி செந்தமிழர் சீமானுக்கு அடுத்து ஒரு தலைவராக வரலாம். அப்படி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இணைந்தால் சேர்த்துக் கொள்வதற்கு செந்தமிழர் சீமான் அவர்கள் தயாராக இருக்கிறார். ஆனால் அதை தவிர்த்து விட்டு தனி கட்சி தொடங்குகிற அதற்கு பின்னாலே இருக்கிற ஆற்றல் என்ன என்பதுதான் என்னுடைய வினாவாக வைத்தேன். இன்றைக்கும் சொல்லுகிறேன், இன்றைக்கு சாட்டை துரைமுருகன் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக மாறி ஒரு காணொலி போட்டிருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கும் சொல்லுகிறேன், அகில இந்திய கட்சிகள், அது காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், அகில இந்திய கட்சிகள் அதிகார நடுவங்கள் தான் இவரை பின் இருந்து இயக்குகிறது. எதற்காக இயக்குகிறது என்று சொன்னால், நாம் தமிழர் கட்சி வளர்வதையும் செந்தமிழர் சீமான் மக்கள் தலைவராக உயர்ந்து வருவதையும் விரும்பாத திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், அகில இந்திய கட்சிகளாக இருக்கட்டும், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு பின்னாலே காங்கிரஸ் கட்சி, எல்லா கட்சியும் ஒன்றா சேருவாங்க. ஒரு தமிழ் தேசிய எழுச்சி வருகிறது, ஆட்சி மாற்றம் வருகிறது, மக்கள் தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்க தொடங்கிவிட்டார்கள் என்றால் இதை வீழ்த்துவதற்கு எல்லா அமைப்புகளும் ஒன்று சேரக்கூடிய நிலை இருக்கு. இந்த பின்னணியில் தான் விஜய் இந்த கட்சியை தொடங்கினார். இப்பொழுது கொடி அறிமுகத்தை செய்திருக்கிறார். இப்ப நாம கேட்கிறோம், கொடியை அறிமுகம் செய்தார், ஒரு ஐந்து நிமிடம் பேச்சு, ஐந்து நிமிட பேச்சையே தமிழில் பேச முடியவில்லை, தமிழகத்தில் பேசுகிறார். இவர் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு வழிகாட்ட முடியும்? சரி, இவர் ஆளும் வர்க்கத்தோடு அடிபணிந்து போகாதவரா என்றால், அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே ஒரு படத்தில் சிக்கல் வரும்போது அணிலாக நாங்கள் உங்களுக்கு உழைக்கிறோம் என்று தகப்பனும் மகன் போய் கோட்டையிலே அடிபணிந்து கூனி குறுகி நின்று அந்த அம்மாவை சரி செய்து விட்டு வந்தார்கள். அதே போல இப்ப வரக்கூடாது என்ன படம், கோட்டு படமா? கோட்டு, அது என்ன பேரு என்று தெரியல. தன்னுடைய க படத்திற்கு பெயரே தமிழ்ல வைக்க முடியல. ஏன்னா இப்ப அவரை தம்பி தம்பி என்று சொல்லக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான், நாங்கெல்லாம் சேர்ந்து தொல் திருமாவளவன், ஐயா ராமதாசு, ஐயா பழ நெடுமாறன் எல்லோரும் சேர்ந்துதான் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் தொடங்கினோம் ரெண்டாயிரத்தி நாலுல. அதுல முதற்பணியே திரைப்படங்களுக்கு தூய தமிழ்ல பேர் வைக்கணும் தான். அதுலதான் மும்பை எக்ஸ்பிரஸை கடுமையாக எதிர்த்தோம். நான் கடுமையாக போராடி நெய்வேலியில அந்த படத்தை திரையிட விடாமலே பண்ணி மும்பை விரைவுன்னு மாற்றி தான் திரையிட்டாங்க. அதுல சீமானும் ஒருவர். அப்படி இருக்கும்போது படங்களுக்கு பேரே தமிழ்ல வைக்க முடியல. விஜய் நடித்த படங்களை ஐம்பது படங்களோ ஐம்பத்தி ரெண்டு படங்களோ சொல்றாங்க, எடுத்து பாருங்க, ஒரு இருபத்தைந்து விழுக்காடு கூட தமிழ் பேர் இருக்காது. அப்படிப்பட்ட பெயரே தமிழ்ல வைக்க முடியாது விஜய் எப்படி தமிழுக்கு உழைக்க முடியும்? எப்படி தமிழ் இனத்துக்கு உழைக்க முடியும்? எப்படி தமிழ் தேசத்துக்கு உழைக்க முடியும்? என்னமோ தமிழ் தேசிய கட்சி போல சாட்டை துரைமுருகன் பேசுகிறார். ரொம்ப வியப்பா இருக்கு. ஒரு கட்சியினுடைய மாநில பொறுப்புல இருக்கிறவர் அல்லது தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமானை கேட்டு பேசினாரா? இப்படிதான் பேசினார் கட்சி தொடங்கும் போது. அவர் கூட நம்முடைய தம்பி தமிழர் நலம் பேர் இயக்கம் தலைவர் இயக்குனர் களஞ்சியமும் பேசினார்.
அதே போல நாம் தமிழர் கட்சி ஆதரவு சமூக வலைதளங்கள் எல்லாம் அண்ணனை வந்து சந்தித்து விட்டார் கமுக்கமாக நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு. பிறகு அண்ணனும் தம்பியும் மகிழுந்திலே பயணப்பட்டார்கள், அதிலே கலந்து பேசினார்கள். கட்சி எப்படி தொடங்குவது என்று அண்ணனே கருத்துரை சொன்னார். இப்படியெல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் அடித்து நொறுக்கி தலைவன் இருக்கிறான் வலையொலியில அடித்து நொறுக்கி நான் பேசினேன். பிறகு அமைதி காத்தாங்க. இவங்களுடைய அந்த கேட்கும்போது சொல்றாங்க, ஒரு கருத்தியலை உருவாக்குகிறோம், நாம் தமிழர் கட்சியும் வெற்றி தமிழர் கட்சியும் பின்னாலே கூட்டணி சேருவதற்கு ஒரு கருத்தியலை உருவாக்குறோம்னா அந்த கருத்தியல் புறம் கட்டமனா போச்சு. கடைசியில் நான் போட்ட போடல கட்டமனா போச்சு. இப்ப எனக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் உறுதியான நிலைப்பாடு எடுத்த இருக்கிறார் என்று கேள்விப்படுகிறார். நடிகர் விஜயோடு கூட்டணி இல்லை. ஏன் என்று சொன்னால் ஒளிவாங்கி சின்னம் கிடைக்கும் போது அவர்களே போட்டு விட்டாங்க. அவர் ஒளிவாங்கிய கையில வச்சிருக்கும் ஒரு படத்தை எடுத்து எங்கேயும் ஒட்டக்கூடாதுன்ட்டான். தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு புஸ்ஸி ஆனது பாண்டிச்சேரிக்கார். பாண்டிச்சேரிக்காரர் வந்து தமிழ்நாட்டில் என்ன குழப்பத்தை உண்டு பண்ண போறாருன்னு தெரியல, அது வேற ஒரு தளத்தில் வைத்துக் கொள்வோம். புஸ்ஸி ஆனது ஒட்டக்கூடாதுட்டார். பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருந்தது. இடைத்தேர்தலையாவது எப்படியாவது வெற்றி தமிழர் கட்சியினுடைய ஆதரவை பெற்று விடலாம் என்று செந்தமிழர் சீமான் இல்லை, அவர் எந்த முயற்சியும் செய்யலை. அவரு என் தம்பி தம்பி பின்னால் பார்த்துக் கொள்வோம், காத்திருக்கிறேன், அவர் கொள்கையை அறிவிக்கட்டும், கோட்பாட்டை அறிவிக்கட்டும், இலக்கை அறிவிக்கட்டும், பிறகு பேசிக்கொள்வோம் என்று நாகரிகமாக சொல்லிட்டார். ஆனா கீழே உள்ள அந்த என்ன சொல்றது, அவர் மொழியில பிசுறுகள் தான் சொல்லணும். இந்த பிசுறுகள் பூமிக்கு வானத்துக்கும் குதித்தார்கள். ரெண்டு பேரும் சேர போறாங்க. விக்கிரவாண்டியில யாருக்கும் ஆதரவு இல்லைன்ட்டாங்க. ஒரு தொண்டன் கூட, தொண்டன் என்று சொல்ல வேண்டாம், சுவைஞன், நடிகர் விஜயனுடைய சுவைஞன், ஒரு சுவைஞன் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். அதனால் கூட பல பேருக்கு வெறுப்பு வந்திருக்கலாம். அந்த வகையில் இப்பொழுது கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ஐந்து நிமிட பேச்சில் தமிழ்ல பேச முடியல, அந்த கொடியினுடைய கொள்கை விளக்கத்தை சொல்ல முடியல, மாநாட்டில் அறிவிப்பேன். சரி, ஏன் கொடியை வெளியிடும்போது கொடியின் விளக்கத்தை சொல்ல வேண்டியதானே? அதுக்குள்ள பகுஜன் ஜமாஜ் கட்சி ஒரு எதிர்த்து ஒரு அறிக்கை போட்டிருக்கிறாங்க. அது பகுஜன் ஜமாஜ் கட்சி அகில இந்திய அளவில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி, ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சி, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இன்னும் சொல்ல வேண்டுமேனால் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய பட்டியலில் முதல் இடத்துல பகுஜன் ஜமாஜ் கட்சி இருக்கு. அவர்கள் எப்படி விடுவார்கள்? அடுத்து யானை என்பது கேரள அரசின் இலச்சின்னத்தில் இருக்கு. இதெல்லாம் தெரியாம யானை சின்னத்தை போட்டாங்க. ஏன் தம்பி செந்தமிழர் சீமான் புலி சின்னத்தை போட்டிருக்கிறாரு. கரிகால பெருவளத்தான்ல இருந்து அரசேந்திர சோழன் வரைக்கும் நம்முடைய முப்பாட்டன்கள் பயன்படுத்திய கொடியில பொறித்த புலி சின்னத்தை போட்டிருக்கிறாரு. ஏ தம்பி விஜய் மீன் சின்னத்தை போடலாம் தானே, அல்லது வில்லம்பு சின்னத்தை போடலாம் தானே, யானை சின்னத்தை போட வேண்டும் என்ன இருக்கு? யானைப்படை வைத்திருந்தார்கள் நம்முடைய பேரரசர்கள், பெருவேந்தர்கள், அது வேறு. இவர் எந்த யானைப்படை வைத்திருக்கிறாரு? நாம் என்ன சொல்கிறோம்? இது வீரம் செறிந்த யானை அல்ல, இது வழிப்போக்கர்கள் இந்த கோயில்களில் வளர்க்கிறாங்கள யானைகள். அந்த யானைகள் என்ன செய்யும்? கடைவீதியில் இறங்குனா மேலே இருக்கிற பாகன் எந்த கடையில் கை நீட்ட சொல்கிறாரோ அந்த கடையில் கை நீட்டும், கை நீட்டி காசு வாங்கி பாகனிடம் கொடுக்கும். அந்த யானைகளை தான் தம்பி விஜய் வந்து தன்னுடைய கொடியில போட்டிருக்கிறார். அப்புறம் வாகை மலர்ங்கிறாரு. அது வாகை மலர் இல்லை, தூங்கு மூஞ்சி மரம். வாகையில பல வகை உண்டு. வெற்றி வாகை என்று ஒரு மரம் உண்டு, தூங்கு மூஞ்சி மரம் ஒன்று என்று ஒன்று உண்டு. நாங்கள் இந்த கட்டடங்களுக்கு பலகை அடிப்போம்ல, சென்ட்ரிங்னு சொல்லுவாங்க. அந்த தொழிலை செய்த கட்டட தொழில் தான். ஏனாலும் இந்த வாகை மரத்தை பற்றி தெரியும். வெற்றி வாகை மரம் அந்த பலகை அறுத்தா கல்லு போல இருக்கும். கிட்டத்தட்ட இருபது முறை அடிக்கலாம். இந்த தூங்கு மூஞ்சி மரம்னு சொல்றோம், அது ஒரு வாகை. அந்த வாகையை பலகை அறுத்தா சொறு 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 என்று ஒரு நாலைந்து இதுல முடிந்து போதும், வலிமை இருக்காது. வெற்றி வாகைக்கு வலிமை உண்டு, தூங்கு மூஞ்சி வாகைக்கு வலிமை கிடையாது. இவர் பயன்படுத்தி இருக்கிற பூ தூங்கு மூஞ்சி வாகை மரம். அதுதான் நம்முடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொல்லியிருக்கிறாங்க, தூங்கு மூஞ்சி வாகை பூ பூ மலரை போட்டிருக்கிறார் என்று. எனவே இந்த ஐந்து நிமிட பேச்சில் தமிழ்ல பேச முடியல, கொடியை சரியாக வடிவமைக்க முடியல, விவாத பொருளாக இருக்கிறது. தன்னுடைய பெற்றோர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய பெற்றோர்கள் அந்த அரங்கத்திலே முதல் வரிசையிலே இருக்கிறாங்க. ஒரு நல்ல மகன், நல்ல தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்த ஒரு நல்ல மகன் ஒரு செயலை செய்யும் போது, அதுவும் பொதுத்தளத்தில் வந்து மக்களுக்காக நிற்க போகிறேன், நாட்டுக்காக உழைக்க போகிறேன், போராட போகிறேன், அல்லது சிறைக்கு போக போகிறேன் என்று ஒரு அமைப்பை தொடங்கி ஒரு நல்ல நிகழ்ச்சி தொடங்கும் போது தன்னுடைய தாய் தந்தையர் அவர்கள்தான் நமக்கு கடவுள்கள். அந்த தாய் தந்தையர் காலில் விழுந்து வணங்கி அவருடைய வாழ்த்துக்களை பெற்றுதான் செய்திருக்க வேண்டும். இதுதான் தமிழர் மரபு, பண்பு. ஆனால் அவர் அறிவித்து விட்டு போகிறார், பிறகு மறந்து விட்டேன், அப்பா அம்மாவுக்கு நன்றிங்கிறார். பாவம் அந்த அம்மா பெற்ற தாய் மேடையில் ஏறி கையை பிடிக்கிறது, அப்படி தட்டி விட்டுட்டு கண்டுகொள்ளாம போகிறார். பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் நல்ல மகனா இல்லாத இந்த நடிகர் விஜய் இந்த நாட்டு மக்களுக்கு எப்படி நல்லவனா இருக்க முடியும்? எனவே தமிழ்நாட்டு மக்கள் விஜயினுடைய கட்சி புறக்கணிப்பார்கள். புறக்கணிக்கக்கூடிய சூழலை உருவாக்குவோம். தமிழ் தேசிய அமைப்பு எதுக்கு இருக்கு? விஜய்க்கு வால் பிடிக்கவே இருக்கு. முப்படையும் கடந்து நாற்படை கண்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமை தமிழினத்திற்கு ஒரு துண்டு நிலம் வேண்டும் என்ற லட்சியத்திலே தேசிய தலைவர் பிரபாகரன் இருபது ஆண்டு காலம் கடும் போராட்டம் நடத்தி பதினாறு ஆண்டு காலம் புலிக்கொடியை பறக்க விட்டார். அந்த தேசிய தலைவர் முகத்தையும் அவருடைய இலட்சியத்தையும் அவருடைய தியாகத்தையும் அவருடைய வீரத்தையும் சொல்லி அணி சேர்க்கப்பட்ட பிள்ளைகளை இந்த கூத்தாடி விஜய்க்கு பின்னால் கொண்டு நிறுத்துவது ஏற்க முடியாத ஒன்று. அந்த கனவு யாரு யாருக்கும் இருக்குமானால் அதை உடனடியாக தகர்த்து கொள்ளுங்கள். இல்லையானால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். ஏதோ ஒற்றை தமிழன், எளிய தமிழன் ஒரு அறையிலிருந்து முழங்குகிறான், கத்துகிறான் என்று எளிமையாக கருதி விடாதீர்கள். விஜயினுடைய அரசியல் இந்த நாட்டுக்கு கேடு. எப்பேற்பட்ட மக்கள் திலக மாக்கோராவுடைய ஆட்சியை பார்த்தவர் நாங்கள். மக்கள் திலக மாக்கோராவுக்கு மாக்கோராவையும் தாண்டிய செல்வாக்கு பெற்ற பச்சை தமிழராக இருந்த நடிகர் திலக சிவாஜி கணேசனே தமிழக முன்னேற்ற முன்னணி என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கி காணாமல் போய்விட்டார். அதுக்கு அடுத்து எத்தனையோ நடிகர்கள் வந்தாங்க. அண்மையிலே சீமானை குறிவைத்து தான், அதான் நான் சொன்னேன் அப்பவே சீமானுக்கு என் மேல கோவம், நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதி மையம் எப்படின்னு ஒரு செத்த சவத்தின் பேர்ல கட்சி தொடங்கினார். கடைசியில் டெல்லி போய் திராவிடர்களோடு கை கோர்க்கிறார். அதே போல் இந்த நடிகர் கட்சி தொடங்குவது தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு பெரும் கேடாக போய்விடும். எச்சரிக்கையாக இந்த கட்சியை நீங்கள் கண்காணிக்க வேண்டும், அணுக வேண்டும் என்று தமிழ் தேசிய உணர்வாளர்களை அன்பு உரிமையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.